அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து செந்தில்குமார். நான் வந்து சேத்துப்பட்டு செஞ்சி சாலையில் வந்து ஸ்ரீ jewellery என்ற நகை கடையை வந்து நடத்திட்டு வரேன் 20 ஆண்டுகளாக. என்னோடய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் சேத்துப்பட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி பருதிபுரம்ன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலிருந்து தான் நான் முதல்ல வந்து இங்கே ஒரு நிறுவனத்தில் வந்து சில ஆண்டுகள் பணிபுரிந்து இந்த நகை தொழில் வந்து நம்ம மக்களுக்காக ஒரு சேவை பண்ணணும் அப்படின்றதாக இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து இந்த நகைகளை வந்து நகை கடை வச்சு நகை கடை நடத்திட்டு வரேன். சிறப்பாக இருக்குது, சிறப்பாக போயிட்டுருக்குது. என்னோடய எஜுகேஷன் பார்த்திங்கன்னா நான் நார்மலாக வந்து கடைகளை வந்து முதல்ல +2 முடிச்சுட்டு மேலே வந்து பிகாம் டிகிரி படிச்சுட்டு இருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு அப்புறம் எம்காமில் வந்து டிஸ்கண்டினியூ தான் பண்ணியிருக்கேன். 2 ஆண்டில் வந்து ஒரு ஆண்டு மட்டும் தான் படிச்சிருக்கேன். அதில் அரசாங்க வேலை வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்க வேலையை நம்பி தான் வந்து படித்தோமா படித்த டிகிரி முடிச்சோன்னே ஏதோ ஒரு அரசாங்க வேலைக்கு போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு மாற்றி யோசிக்கணும். ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட போய் நம்ம வேலை செய்யணும்னா நம்ம அந்த எல்லாருக்குமே அவங்களால இந்த சூழ்நிலை வந்து அவங்க வேலை கொடுக்குறது இல்லை. அப்போ நம்ம இன்றைக்கி இந்த சூழ்நிலை உலகத்தில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து வாழணும் வளரணும்னா நம்ம தனியாக நம்மளோட தனித்திறன் பேராற்றலை வந்து வெளியே கொண்டு வரணும். அப்படின்னும்போது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் மூலியம் நம்ம வந்து எய்ம் பண்ணி ரன் பண்ணணுன்ற ஒரு ஐடியா அப்போ இருந்தது. அதனால தான் வந்து நம்ம என்ன பண்ணோம், தொடர்ச்சியாக அந்த அரசாங்க வேலையை நம்பி போகாமல் நம்ம ஒரு 4 பேருக்கு வேலைக்கு கொடுக்கணுன்ற அண்ணன் வந்து எனக்கு ஒரு நாள் பரிச்சயமானது. அதிலிருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த நகை தொழிலை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி இது நம்ம முன்னெடுத்து இந்த நிறுவனத்தை நடத்தி வரோம். எங்கள் முன்னோர்கள் வந்து யாரும் பார்த்தீங்கன்னா இந்த நகை தொழிலகத்தில் இல்லை, முதல் தலைமையாக நான் தான் வந்து இந்த நகை தொழிலகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். இது முன்னாடி எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விவசாயத்துலேருந்து நம்ம அடுத்த அப்டேஷன் தான் வந்து இப்போ இந்த நகைக்கடை வியாபாரத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்டா இந்த வேலைக்கு நம்ம வந்தோம், இந்த தொழிலுக்கு வந்தோம் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏன்னா நம்ம வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் வரோம். இந்த தொழில் நமக்கு வேணும்னு வரும்போது வந்து கஷ்டம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டமாக தெரியாது, சரிங்களா? இது வரைக்கும் நாங்கள் அது மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, மனசுக்குள்ளே அது மாதிரி போட்டதும் கிடையாது. எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செய்யணும். கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம வந்து அந்த கஷ்டம்னு எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. கஸ்டமர் வந்து நம்ம முடிஞ்ச அளவு எவ்வளோ வந்து லெஸ் பண்ணி கொடுத்தாலும் அவங்க எங்களை திரும்ப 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 தொந்தரவு பண்ணி இன்னும் குறைச்சி கொடுங்க இன்னும் குறைச்சி கொடுங்கன்னு கேட்கும்போது தான் வந்து தரமான பொருளை கொடுத்து நம்ம குறைச்சி இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக கொடுப்பாங்க. இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கி வச்சுட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு கம்மி ரேட்டில் தான் வாங்கி வச்சிங்க, இப்போ அதிக ரேட்டில் தானே விற்கிறீங்க, உங்களுக்கு நிறைய லாபம் தானே வரும். அப்போ நீங்கள் வந்து ஏன் நீங்கள் எங்களுக்கு கம்மியாக கொடுங்கன்னு அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி மார்க்கெட்டோட மதிப்பு வந்து ஏறி இருக்குது. அப்போ இன்றைக்கி மார்க்கெட் மதிப்பில் நான் இன்றைக்கி வந்து கிராம் வந்து இன்றைக்கி 10,000 ரூபான்னா நான் 8,000 ரூபாயில கூட கிராம் வாங்கி வச்சிருப்பேன். ஆனால் இன்றைக்கி 10,000 ரூபாயில் நான் விற்கும்போது திரும்ப அந்த பொருளை வந்து திரும்ப 10,000க்கு தான் வாங்க முடியும், திரும்ப 8,000க்கு வாங்க முடியாது. இந்த நேரத்தில் தான் எங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் ஏற்படும். அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கும் தெரியும். அதை தெரிஞ்சாலும் எங்கள் மேலே வந்து ஒரு திணிப்பு திணிப்பாங்க. அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தங்க விலைன்னு மட்டும் இல்லை, இது வந்து ஒரு சரியான பொருளாதார கொள்கையை வந்து முதல்ல வந்து உலகத்தில் பொருளாதார கொள்கையாக வந்து வீக்காக இருக்குது. பொருளாதார கொள்கை உற்பத்தி பொருளாதாரமே இல்லை, தற்சார்பு பொருளாதாரம் இல்லை. அதனால் வந்து இது எல்லாமே நாட்டில் இருக்கிறது எல்லாமே சந்தை பொருளாதாரம் தான். சந்தை பொருளாதாரத்தில் வந்து எல்லா பொருளும் விலை ஏற்றமாக தான் இன்னும் வந்து இறங்கவே இறங்காது. முதல்ல பொருளாதார கொள்கை மாறினா தான் இந்த இறக்கம் வந்து ஏற்படும். எல்லா பொருளுமே, தங்கத்தில் இல்லை, இது எல்லா பொருளுமே அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் கூட வந்து இன்றைக்கி விலை குறையணும்னா சந்தை பொருளாதாரத்தை முதல்ல வந்து அரசாங்கம் கைவிடணும். தற்சார்பு பொருளாதாரம், உற்பத்தி பொருளாதாரம், தாய்மை பொருளாதாரம், பசுமை பொருளாதாரத்தை எடுத்துகிட்டு வந்தால் தான் எல்லாத்தோட விலைவாசியும் வந்து கட்டுக்குள்ளே வரும், கட்டுப்படுத்த முடியும். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட எந்த நாடுமே வந்து வாழாது, வளராது, வளர்ச்சி அடையாது, விலைவாசி மட்டும்தான் ஏறும். சந்தையில் வியாபாரம் மட்டும்தான் நடக்கும், வாழ்க்கை நடக்காது. நிச்சயமாக வந்து நகை விலை வந்து ஏற்றம் தான் போகிற வேண்டி இறக்கம் பெறாது. ஏன்னா இது ரெண்டு பெரும் முதலாளிக்கு உண்டான சண்டை நடக்குது உலகத்தில். அப்போ இதில் வந்து நான் பெரியவனா நீ பெரியவனான்ற சண்டை நடக்கிறதுல வந்து விலைவாசி விலையேற்றம் கண்டிப்பாக தொடர்ந்து ஏறிக்கினே தான் இருக்கும், இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இல்லை, உண்மையான நல்ல கேள்வி இது. விலை ஏற்றத்தால் வந்து மக்கள் வந்து வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது. உண்மையிலே 30% வியாபாரம் தான் இப்போ நடக்குது. ஒரு 100% வியாபாரம் நடக்கிற இடத்துல இப்போ 30% வியாபாரம் தான் நடக்குது. ஏன்னா விலைவாசி வந்து மக்கள் இன்னும் வந்து இவ்வளோ விலை ஏறிடுச்சு, இதுக்கு மேலே இந்த விலை தான் அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் வந்து அவங்க திரும்ப மீண்டும் வாங்குறதுக்கு வரதுக்குன்றது கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான் எல்லா இடத்துலையுமே. எங்கள் வாடிக்கையாளர்கள் எப்பவுமே எங்களை வந்து தனியாக பிரித்து பார்த்ததே இல்லை. எப்பவுமே பாராட்டு தான் பாராட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் எப்பவுமே வந்து அவங்கள வாடிக்கையாளராக பார்க்குறதே இல்லை. எப்பவுமே எங்களை குடும்பத்தில் ஒருத்தராக தான். எங்கள் வந்தீங்கன்னா எங்கள் அக்கா, எங்கள் தங்கச்சி, எங்கள் அண்ணி அப்படி தான் பார்க்குறோம் நாங்கள் வாடிக்கையாளரை. அதனால் வந்து எங்களுக்கு எந்த இடத்துலையுமே வந்து அவங்க தொந்தரவு கொடுத்ததில்ல. தொந்தரவு கொடுக்குற ஒரே இடம் என்ன, கஷ்டப்படுற இடம்னா அவங்க விலையை வந்து கொஞ்சம் குறைச்சி கேட்கும்போது மட்டும்தான் எங்களுக்கு அந்த சொந்த கடை வரும். மற்றபடி எப்பவும் வராது. நான் வந்து இந்த ஸ்ரீ jewellery நிறுவனத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்திட்டு வரேன். இது வந்து சிறப்பு என்னென்னா, எனக்கு மக்கள் வந்து நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. அது ஏன் அந்த ஆதரவு எனக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பவுமே வந்து தரமான பொருளும் தனித்துவமான ஒரு டிசைன்ஸ், யூனிக்கான டிசைன் வந்து எப்பவுமே புதுசு புதுசாக அறிமுகப்படுத்திகிட்டே இருப்போம். வீக்லி ஒன்ஸ் வந்து புதிய டிசைனை வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். அது மாதிரி வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து புதுசாக என்ன வரவு வந்திருக்கு இந்த வாரத்தில், அது வந்து நாங்கள் எப்பவுமே வந்து அப்டேட்டில் கொடுத்துட்டே இருப்போம். சிறப்பாக வந்து அதை தவிர்த்து வந்து தரம் ஃபஸ்ட்டில் 916 ஹால்மார்க் தங்க நகை வந்து எப்போவுமே நாங்கள் வந்து சிறப்பாக கொடுக்குறோம். இது மூலிமா தான் எங்களுக்கு வந்து நிறைய வந்து வரவேற்பு இருக்குது. நிறைய கஸ்டமர் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்போ அவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து என்ன தேவைன்றது வந்து நாங்கள் முதல்ல வந்து சிறப்பாக செஞ்சு தரோம். அதனால தான் எங்களோட நிறுவனம் வந்து இந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த வளர்ச்சி வந்து எங்களுக்கு வந்து மேலும் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து மீண்டும் எங்கள் கடைக்கு வந்து நிறைய வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அது இல்லாமல் எங்கள் நிறுவனத்தில் வந்து இந்த வெள்ளி நகையோ வெள்ளியோட ஆர்னமெண்ட்ஸு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து புதிய டிசைன்ஸு ஃபேன்சி கொலுசுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ புதுசாக வந்து டிசைன் வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். இதனால தான் வந்து நாங்கள் அதிகமாக வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதுக்கும் எங்கள் நிறுவனம் வந்து ரீச் போய் சேருவதற்கும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதனால் மேல் மேலும் எங்கிட்ட வந்து புதிய புதிய வாடிக்கையாளர் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க திரும்ப நிறைய வருவாங்க. இந்த வீடியோ மூலிமா பார்த்துட்டு இருக்காங்க. மேல் மேலும் எல்லோரும் வரணும்னு நான் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். வாங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாருமே எப்பவுமே நாங்கள் செய்து காத்துட்ருக்குறோம். உங்களோட வரவே தான் எங்களோட வளர்ச்சி. நீங்கள் வரும்போது உங்களுக்கு தேவையானது மற்ற கடைகள் எங்கே இருக்குது, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்திலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிறந்த ஒரு பெரிய நிறுவனமாக ஆகிறதுக்கும் இது வளர்ச்சிக்கும் வந்து நாங்கள் கொடுக்குற அந்த சர்வீஸ் அவங்களுக்கு தேவையானது வந்து எப்பவுமே நாங்கள் கொடுக்குறோம். விலையும் கம்மியாகவும் கொடுக்குறோம். சப்போஸ் அவங்கக்கிட்ட இல்லைன்னும் போது அவங்க பட்சத்தில் அவங்களுக்கு எப்படி தேவைன்றதை நாங்கள் ஆர்டர் மூலிமா எடுத்தும் வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருக்கிறோம் எப்பவுமே. ஆகையால் வந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு என்றும் இருக்குது. உங்களுக்காக நாங்கள் எப்பவும் உங்களுக்கு சேவை செய்ய காத்துட்ருக்குறோம். வாங்க, நாங்களும் வளருவோம். நீங்கள் உங்களும் எங்கள்கிட்ட வந்து வாங்கினீங்கன்னா எங்களோட ராசியில் வந்து நீங்கள் தங்க நகை எப்பவுமே வாங்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து எப்பவுமே எங்கள்கிட்ட பொருள் வாங்கும்போது உங்களுக்கு பொருள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். எங்களிடம் எப்போதுமே 916 KDM hallmark தங்க நகைகள் தான் கிடைக்கும். எப்போ வந்தாலும் தரமான பொருள் கிடைக்கும். வாங்க, வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.